ஈசனுக்கும் கந்தனுக்கும் இடையே இருந்த உறவு சுவாரஸ்யமானதாக இருந்தது. அதில் குறிப்பிட வேண்டிய ஒன்றுதான் முருகன் சிவனுக்கு குருவாகி சிவகுரு என்ற பெயர் வாங்கியது. இவர்களுக்கு இடையில் மாட்டிக்கொண்டது பாவம் பிரம்மதேவர் தான். ஏனென்றால் முருகன் பிரம்மாவை சிறைப்பிடித்து வைத்ததால் தான் சிவன் முருகனுக்கு சீடராக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி இங்கே பார்ப்போம். பிரம்மதேவர் கைலாயம் வந்து சிவபெருமானை சந்தித்துவிட்டு திரும்பிய போது சிறுவனாக இருந்த கார்த்திகேயன் அங்கே விளையாடிக் கொண்டிருந்தார். அவரை கவனிக்காமல் சென்றதால் முருகன் பிரம்மரை தடுத்து நிறுத்தினார். சிவபெருமானின் மகனான தனக்கு உரிய மரியாதையை பிரம்மர் தரவில்லை என்ற கோபம் அவருக்கு. தன்னை தடுத்து நிறுத்திய பாலனை அதிர்ச்சியாக பார்த்தார் பிரம்மதேவர். முருகன் பிரம்மாவிடம் உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார். இதனால் மேலும் குழப்பமடைந்த பிரம்மர் தன்னை படைப்பின் கடவுள் எனவும் வேதங்களின் அதிபதி எனவும் அறிமுகப்படுத்திக் கொண்டார். பிரம்மாவின் பதிலை கேட்ட முருகன் அவருக்கு எங்கிருந்து படைக்கும் ஆற்றல் வந்தது என்று மீண்டும் கேள்வி கேட்டார். அதற்கு பிரம்மதேவர் தான் படித்த வேதங்களில் இருந்து என்று பதில் கூறினார். நீங்கள் உண்மையிலே வேதங்களின் நிபுணர் என்றால் ஓம் என்பதன் அர்த்தத்தை கூறிவிட்டு இங்கிருந்து செல்லுங்கள் என்று கூறினார் முருகன். இதனால் கோபமுற்ற பிரம்மதேவர் ஓம் மந்திரத்தின் அர்த்தத்தை கூறிவிட்டு அங்கிருந்து நகர முயன்றார். பிரம்மா கூறிய பதிலில் திருப்தி அடையாத முருகன் அவரை சிறையில் அடைக்க முடிவு செய்தார். தன் நண்பர்களுடன் சேர்ந்து பிரம்மாவை சிறையில் தள்ளினார் முருகர். இதனால் உலகில் பல ஆபத்துகள் உண்டானது. படைப்பு தொழில் முற்றிலும் நின்றதால் பூமி உறைந்து போனது போல் மாறிவிட்டது. படைப்பு தொழில் நின்றதால் அதிர்ச்சி அடைந்த தேவர்கள் பிரம்மாவை விடுவிக்கும்படி ஈசனிடம் வேண்டினார். தன் சிறிய மகன் எப்படி பிரம்மதேவரை சிறைப்பிடித்தான் என்பது சிவபெருமானுக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் தன் மகனிடமிருந்து பிரம்மாவை மீட்பதாக ஈசன் வாக்களித்தார். சிவபெருமான் முருகனை அழைத்தார். அவரை கட்டி அணைத்து கொஞ்சி தன் மடியில் அமர வைத்து பிரம்மாவை விடுவிக்கும்படி கேட்டார். முருகனோ ஒரு வார்த்தையில் முடியாது என்று கூறிவிட்டார். தன் மென்மையான வழி தோல்வி அடைந்ததை உணர்ந்து கோபப்பட்ட ஈசன் பிரம்மதேவரை உடனே விடுதலை செய்யும்படி முருகனுக்கு உத்தரவிட்டார். கோபமுற்ற தன் தந்தையை சமாதானப்படுத்தும் பொருட்டு பிரம்மாவை விடுவிக்க ஒப்புக்கொண்டார் முருகன். ஆனால் அதற்கு முன் ஓம் மந்திரத்தின் விளக்கத்தை கூறும்படி கேட்டார். அனைத்திற்கும் மூலமான ஓம் மந்திரத்தை புறக்கணிப்பது மன்னிக்க முடியாதது என்று முருகன் வாதிட்டார். இது படைப்பின் கடவுளுடைய அறியாமை காண்பிப்பதாக கூறினார் முருகன். தன் மகனின் வாதத்தில் நியாயம் இருப்பதையும் தன் மகனுக்கு இவ்வளவு விஷயம் தெரிந்திருப்பதையும் கண்டு மகிழ்ந்தார் சிவபெருமான். மேலும் தன் மகனிடம் ஓம் மந்திரத்தின் அர்த்தத்தை தனக்கு விளக்கும்படி கேட்டார். அதற்கு முருகன் தாங்கள் என்னிடம் மாணவன் போல் நடந்து கொண்டால் கற்றுத்தருகிறேன் என்று கூறினார். சிவபெருமான் தன் மகனை தூக்கி மடியில் அமர வைத்து தன் கைகளை பவ்யமாக வைத்து கொண்டு தன் மகன் கூறிய பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை கேட்டுக்கொண்டார்.
சில நூல்களில் முருகன் அமர்ந்திருக்க ஈசன் தலைகுனிந்து கைகளை பவ்யமாக வைத்துக் கொண்டு பாடம் கற்றதாக கூறப்பட்டுள்ளது. ஏனெனில் பாடம் கற்கும் போது மாணவர்கள் கற்பிப்பவர்களை விட கீழே இருந்தால்தான் அதன் அறிவு அவர்களின் செவிகளை சென்றடையும் என்று பிரம்ம உபதேச நூலில் கூறப்பட்டுள்ளது. கந்த புராணத்தின்படி முருகன் ஈசனுக்கு உபதேசித்த இடம்தான் பின்னாளில் சுவாமிமலை என்று முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக மாறியது. முருகன் சுவாமிநாத சுவாமியாக எழுந்தருளியுள்ள இந்த கோவிலில் சிவபெருமான் சுந்தரேஸ்வரராக எழுந்தருளியுள்ளார். இதுவே முருகன் சிவனுக்கு குருவாகி சிவகுரு என்னும் பெயர் வாங்கியது.